ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். அதுவும் ரொம்ப கிராண்டான சேரீ கலெக்ஷன்ஸுங்க. இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். எப்போவுமே நாங்கள் இந்த கோவை காட்டன் சேரீயில் த்ரெட் ஒர்க்கில் தான் வீவிங் கொடுத்துருப்போங்க. இன்றைக்கி ஒரு சேஞ்சாக ஜருகையில் கொடுத்துருக்கோம். ஏன்னா கஸ்டமர் நிறைய பேர் கேட்குறாங்க, பட்டு புடவை மாதிரி எங்களுக்கு கிராண்டாக வேணும் காட்டன் சேரீ அப்படின்னு கேட்குறவங்களுக்காகவே இந்த மாதிரி ஒரு சில கலர்ஸில் மட்டும் கொண்டாந்துருக்கோம் சாம்பிளுக்காக. இதில் இன்னுமே நிறைய கலர்ஸ் வருங்க. இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் சம்பங்கி கலர் சாரீங்க. அடுத்து நம்ம பார்க்குறது இது ஒரு யூனிக்கான ஷேடு, பட்டு ரோஸ் கலர்னு சொல்ல முடியாதுங்க, வாடாமல்லி கலர்னு சொல்ல முடியாது. ரொம்ப சூப்பரான சேரீ கலெக்ஷன்ஸுங்க. அதுவும் ரொம்ப கிராண்டாக சேரீ ஃபுல்லாக அழகாக மீனா ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். முந்தியும் அப்படிதாங்க, ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. முந்தியில் வர்ற டிசைனை சேரீயில் புட்டாவாக கொடுத்துருக்கோங்க. ரெண்டு பக்கமே உங்களுக்கு பார்டர் வரும். சேரீ ஃபுல்லாகவுமே டிசைன் வருங்க. எல்லா சேரீலையுமே ப்ளவுஸோடு வந்துடும். எல்லா சேரீலையுமே டெசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் இது ஒரு பிரிக் கலர் சேரீங்க. முந்தியில் ஜரி ஒர்க்கு இருக்குங்க, த்ரெட் ஒர்க்கும் இருக்குது. சேரீ ஃபுல்லாமே அப்படி தாங்க, த்ரெட் ஒர்க்கும் ஜரிகை ஒர்க்கும் மிங்கிளாகி வந்திருக்கும். ரெண்டு பக்கமே உங்களுக்கு சேரீயோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. இந்த சேரீயெல்லாம் இப்படி சும்மா விரித்து பார்க்குறத விட அழகாக நீட்டாக உடுத்துனா தான் இந்த சேரீயோட அழகே தெரியுங்க. காட்டன் சேரீக்கு அழகுன்னா அந்த டெசல்ஸ் தாங்க. எல்லா சேரீலையுமே டெசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் டபுள் டோன் கலருங்க. பிங்க் கலரும் பிரிக் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே டிசைன் அப்படியே பளிச்சுன்னு இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா பட்டு புடவையெல்லாம் பின்னாடி நிற்கணுங்க. அந்த அளவுக்கு டிசைன்ஸ் எல்லாம் சூப்பரான டிசைனுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயும் வந்து பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.